சார், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்னு சொன்ன திரு ஸ்டாலின் இரும்பு கரம் எங்க சார் தொலைச்சாரு? எங்க சார் போச்சு இது? இன்னைக்கு அந்த காவல்துறையினுடைய அதிகாரம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய முதல்வருடைய அதிகாரம் பல்வேறா பிரிஞ்சிருக்கு. மகன் கையில, மருமகன் கையில இப்படி அதிகாரம் பிரிஞ்சதுனால காவல்துறை யாரு பேச்சு கேட்டுக்கிட்டு செயல்படணும்னு தெரியாம குழம்பி போய் உளவுத்துறையும் கோட்டை ஓடுது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு சார். சார், நாட்டு மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு சார். இங்க வந்து கடுமையான சாதிய கொடுமைகள் நடக்குது சார் இந்த மண்ணில். அப்படி இருக்கும்போது திரு உதயநிதிக்கு அண்ணன் எடப்பாடியை வாட்ச் பண்றது தான் வேலையா இருக்குது. மதத்தை பார்த்து வேட்பாளரை நிறுத்துற பழக்கம் திரு கருணாநிதிக்குத்தான் கைவந்த கலை. அதைத்தான் திரு ஸ்டாலின் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், பின்பற்றி கொண்டிருக்கிறார்ன்றதான் என்னுடைய குற்றச்சாட்டு. பிள்ளைக்காக கொள்கையை நீத்து போக வச்சவர் சார் அவர். அவரெல்லாம் நடந்து இந்த மண்ணு தான் சார், இந்த தாய் இருக்குல்ல, பூமி தாய் இருக்குல்ல, தமிழ் தாய் இருக்குல்ல, அவரெல்லாம் மன்னிக்குமா சார்? வைகோவை மன்னிக்குமா? மதுவிலக்கு மாநாடுன்னு கொண்டு வந்து மகளிர் மாநாடா மாற்றும் போது தோழர் திருமாவளவனுக்கு தெரியாதா? ஏன் அன்னைக்கு கேட்கல? இவங்க மனிதன் மனிதனாக வாழாமல் பேயா பூதமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சார். பேராசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த அமைச்சர்கள் இருந்து அதிகாரிகள் உட்பட அப்படி மாறி இருக்காங்க. ஒரு வேலை நடக்க மாட்டேங்குது. இலவசமா எந்த துறையிலையும் ஒரு வேலை இது நடக்கல சார். எல்லாம் கையூட்டி எதிர்பார்க்குறாங்க. ஏதாவது கொடுத்தாதான் ஏதாவது நடக்குது சார்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் தமிழர் சேனை கட்சி தலைவர் நம்ம எரிமலை ராமச்சந்திரன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், ஆக்சுவலாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் டெல்லியில் நடந்ததை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
சட்டம் ஒழுங்கு நாசமாக போச்சு சார். ஒரு நேரத்தில் கக்கஞ்சி கையில் வச்சிருந்த அந்த காவல்துறை இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி மகன் திரு ஸ்டாலின் கையில் போய் விளங்காத போயிடுச்சு சார். சார் ஒன்றும் இல்லை சார், திருச்சியில் முதல்வர் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கார் சார். காவல்துறை உடைய அந்த குவார்டர்ஸ் இருக்குல்ல வீடு, அதுக்குள்ளே போய் வெட்டுறான் சார்.
ஓ, ஸ்டாலின் பக்கத்து நடந்த விஷயங்கள்.
ஆமாம் சார், முதல்வர் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும்போதே ஒரு காவலர் குடியிருப்புல போய் வீடு பூந்து எங்கேயோ இருக்கிறவங்கள திருத்திட்டு போய் கத்தி எடுத்துக்கிட்டு ஒரு எங்கேயோ வந்து திருத்திட்டு தானே வந்திருப்பாங்க.
ம்
திருத்திட்டு வந்து ஒரு காவல்துறை எஸ்ஐ வீட்டுக்குள்ளே போய் பூந்து அந்த அது கூட அது எப்பயுமே சாத்தி வச்சிருக்கிற வீடு சார். எதாச்சும் அந்த பொண்ணு வந்து குப்பை போடுறதுக்காக அந்த எஸ்ஐ பொண்ணு திறந்துருக்கு, அது வீட்டுக்குள்ளே பூந்து ஒளிஞ்சு அப்போ கூட பரிதாபமே பார்க்காத பாவமே பார்க்காம வீடு பூந்து வீடு முழுக்க ரத்தம் சார், மனித ரத்தம் சார். வீட்டுக்குள்ள வெட்டான் சார். எப்படி சார் இது இங்கே இந்த சட்டம் ஒழுங்கு முதல்வர் கையில் இருக்கு சார்? இங்கே மட்டும் இல்லை, விருதுநகரில் போய் பார்த்தீங்கன்னா காவலர் கோயில் கொடி மரத்துக்கு கீழே புணம் கிடக்குது சார்.
ரெண்டு பேரும் வெட்டியிருக்காங்க சார். சார் அது இல்லாத இங்கே சென்னை 196வது வார்டில் அஸ்வினி கருணாகரன் நினைக்கிறேன், பேரு சரியா இல்லை, அதுதான் சரியா தான் இருக்கும். வெடிகுண்டு, நாட்டு வெடிகுண்டு வீசியிருக்காங்க சார். சார் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்னு சொன்ன திரு ஸ்டாலின் இரும்பு கரம் எங்க சார் தொலைச்சாரு? எங்க சார் போச்சு இது? இரும்பு கரம்னு இவரை போய் சொல்றாங்க சார். கரம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன், இது மாதிரி குற்ற செயல்கள் தடுக்கணும்னு சொன்ன திரு ஸ்டாலினை ஒரு அமைச்சர் சொல்றாரு, இரும்பு மனிதரான். கையில இருந்த இதுவே காணோம், கரத்தை கையை காணோம், இரும்பு கரத்தையே காணோம், இப்படி சொல்றாங்க சார் இவங்க. இங்க காவல்துறை வந்து சார் ஒருத்தவங்க கட்டுப்பாட்டில் இருந்தா உண்மையிலே நடக்கும். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில காவல்துறை அண்ணன் புரட்சி தமிழர் கட்டுப்பாட்டில் இருந்தது, குற்றங்கள் குறையா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த காவல்துறையினுடைய அதிகாரம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய முதல்வருடைய அதிகாரம் பல்வேறா பிரிஞ்சிருக்கு. மகன் கையில, மருமகன் கையில, இப்படி அதிகாரம் பிரிஞ்சதுனால காவல்துறை யாரு பேச்சு கேட்டுக்கிட்டு செயல்படணும்னு தெரியாம குழம்பி போய் உளவுத்துறையும் கோட்டை ஓடுது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு சார். இதுதான் உண்மையான நிலைமை. இதுதான் உண்மையான. இது கேட்கறதுக்கு நாதி இல்லை சார். இது எடுத்து சொன்னாலும் எதிர்கட்சி தலைவரை குறை சொல்றது தான் இருக்கிறாங்களே தவிர, இப்படி நம்ம ஆட்சியில இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. சிறுமிகள் பாதிப்பு எவ்வளோ தெரியுமா சார்? 6999 குற்றங்கள் பதிவாயிருக்கு சார். பெண்கள் மீதான குற்றங்கள் கிட்டத்தட்ட 60% பெருகி இருக்கு சார். பட்டியல் சமூக மக்களுடைய மேல குற்றங்கள் திரு ரவி ஆளுநர் சொல்றாரு, 50% குற்றங்கள் பட்டியல் சமூக மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்குன்னு ஆளுநர் சொல்றார். ஒட்டுமொத்த அறிக்கை எல்லாமே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பது கேள்விக்குறியா இருக்கு. சட்டம் ஒழுங்குனா என்னன்னு தெரியல. சார், காவல் அந்த விருதுநகர்ல காவல்துறையை தான் செத்துருக்காங்க. காக்கி சட்டை போட்டாலும் பாதுகாப்பு இல்லை சார். அப்படிப்பட்ட ஆட்சியை தான் இவங்க சொல்றாங்களே தவிர காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத இந்த அரசு. இந்த குழந்தை ஒருத்தர் இருக்காரு, இந்த உதயநிதினு துணை முதல்வர் சார். அரசியலுக்கு அவர் குழந்தை தானே சார், நான் தப்பா சொல்லலை. அது அப்பப்போ என்ன செய்றாருன்னா சார், அவர் எப்பயுமே போய் சொல்லுவார் சார். ஒரு எப்போ என்ன சொன்னார்னா, தொடக்கத்தில் நான் அரசியலுக்கு வரவே மாட்டேன் சார். இது பச்சை பொய் தானே சார். வரவே மாட்டேன், வரமாட்டேன்னு சொல்லி வந்துட்டார். அதை விட இன்னொரு பொய் சொல்லியிருக்காரு உதயநிதி. நல்லா தமிழக மக்கள் கேட்டுங்க. அவங்க தந்தை திரு ஸ்டாலினை தேடி காவலர்கள் போனாருங்களாம், கைது பண்ணதுக்கு போனாங்களாம். இவரு வாசல்லே உட்காந்துருந்தாராம். யாரு? நம்ம துணை முதல்வர் உட்காந்து சொன்னாராம், எங்க அப்பா உள்ள தூங்குறாருன்னு சொன்னேன், சொன்னேன். சொல்லிட்டு எங்கள் அம்மாவை போய் கேட்க போனேன். ஐயோ அப்பா ஊருக்கு போயிட்டாருப்பா அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. சார், பெத்த அப்பா வீட்டில் இருக்கிறாரா வெளியே இருக்கிறாருன்னு இந்த உதயநிதிக்கு தெரியல சார். இன்னொன்னு சொல்றாரு, நான் வீட்டில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டேன்ல, காவல்துறை அப்படியே நம்பிட்டாங்களாம் சார். காவல்துறை படித்தவங்க சார், இவர் மாதிரி இப்படி வரல சார். அது இப்படி வரல. எப்படின்னா தந்தை தாத்தா அப்படி அந்த வழியில் இவர் அரசியலுக்கு காவல்துறை வரல சார். அவங்க உண்மையிலேயே அதுக்கு பயிற்சி எடுத்து வந்தவங்க. என்ன மாதிரி பொய் சொல்லியிருந்தா உதயநிதி, திரு உதயநிதி பொய் சொல்லியிருந்தா காவலர்கள் அங்க தேடி இங்க தேடி ஷூ அடுக்கி வைக்கிற அந்த ரேக்க போய் தேடுறாங்களாம் சார். அவ்வளோ கோழையாதான் சார் திரு ஸ்டாலின். போலீஸுக்கு பயந்துக்கிட்டு ரேக்கில் போய் ஒளிவாரு சார். மறையிறதுக்கு அந்த வீட்டில் இடமே கிடையாதா சார்? காவல்துறைக்கு ரேக்கில் ஒளிவார்னு எப்படி சார் தெரியும்? இதில் ஒரு உங்களுக்கு புரியுதுங்களா? ரேக்கிற ஷூ செருப்பு வைக்கிற ரேக்கில் ஒளிகிற அளவுக்கு திரு ஸ்டாலின் காவல்துறை பார்த்து அச்சப்படுவார் என்ற கேள்வி இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, தன் தந்தை இருக்கிறார்னு பொய் சொல்லி காவல்துறையை நம்ப வைக்கிற அளவுக்கு பொய் சொல்வதில் வல்லவரான திரு உதயநிதி. அப்போ ரெண்டு பேருமே பொய் சார். ஏன்னா ஸ்டாலினே ஒரு முறை சொன்னாரு, என் மகனோ என் மருமகளோ யாரும் அரசியல் பக்கமா வரமாட்டாங்க சார். சத்தியமா சொன்னார் ஸ்டாலின். நீங்க ஒன்றும் பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்க, அது ஆவணமா இருக்கு. ஆனா அவர் பேச்சு யாராவது கேட்டாங்களா சார்? எல்லாம் அதிகாரத்தில் இருக்காங்களா சார்? மகன் வந்துட்டாரே. அப்போ திரு ஸ்டாலினும் போய் சொன்னார், திரு உதயநிதியும் போய் சொன்னார், தான் தாத்தாவும் போய் சொன்னார். யாரு? மறைந்து போன திரு கருணாநிதி அவர் என்னென்னலாம் போய் சொன்னார் சார். திரு வைகோ வந்து எம்பியா இருக்கும்போது இலங்கைக்கு போயிடுறார் சார். இவருக்கு சொல்லாத கொள்ளாத திமுக தான் அவரு.
ம்.
திமுக இருக்கும்போது ஈழத்துல போய் மாவீரன் பிரபாகரனை போய் சந்திச்சிட்டாரு. ஒரு முதல்வருக்கு தன்னுடைய எம்பி எங்க இருக்கிறாருன்னே தெரியல. ஆமா சார், எப்படி உதயநிதிக்கு தன் தந்தை எங்க இருக்கிறாரோ தெரியலையோ, திரு கருணாநிதிக்கு திரு வைகோ அவர்கள் எங்க இருக்கிறாருன்னு தெரியல. அப்புறமா ஈழத்துல பார்த்து நான் இங்க தான் இருக்கிறேன்னு சொன்ன பிறகு ஐயோ படுபாவ செயல் பண்ணிட்டு திரு ராஜீவ்காந்தி கிட்ட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டவர் சார். இப்ப இந்த குடும்பமே, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த குடும்பமே பொய் சொல்வதில் புழுகு மூட்டை தான் இந்த திராவிட மாடல் இந்த குடும்பம்
புரியுது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் சொல்லும்போது குழந்தை மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் பண்ணுறாரு சார். அதாவது சட்டசபையில் அவர் பார்க்கும்போது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்கும்போது ஒன்றா காரு இல்லை காலு தான் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்றாரு சார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறாரு.
சார். அவர் வந்து பால்டாயில் பேபி.
ஆமாம், அவருக்கு அரசியல் தெரியல. இவங்க இந்த 4.5 ஆண்டு காலத்தில் ஏதாவது நல்ல திட்டங்கள் அறிவித்து இந்த மக்களுக்கு சேவை செஞ்சிருந்தா அடுத்தவங்களை நோண்டி பார்க்குறதே வேலையை வச்சுருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அவருக்கு வேலை வெட்டி இல்லை, எதுவுமே இல்லை. ஏதாவது இருந்தால் ஒரு எதிர்கட்சி தலைவரை எங்கே போனார்? காலில் போனாரா? முகத்தை துடைச்சாரா? கழிவறைக்கு போனாரா? யாருடைய பேசினாரு? இதுவா சார் ஒரு துணை முதல்வருடைய வேலை? சார், நாட்டு மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு சார். இங்க சார், இங்க வந்து கடுமையான சாதிய கொடுமைகள் நடக்குது சார் இந்த மண்ணில். அப்படி இருக்கும்போது திரு உதயநிதிக்கு அண்ணன் எடப்பாடியை வாட்ச் பண்றது தான் வேலையா இருக்குது. அப்புறம் எதுக்கு சார் உளவுத்துறை? அவரை இவரே நேரடி கண்காணிப்பில் பார்த்துக்கோ பார்த்துக்கோ, 26க்கு பிறகு உங்க நிலைமை என்ன ஆக போகுதுன்னு பார்த்துக்கோ. முதல்ல தான் முதுகை பற்றி தெரியணும் சார். நீங்கள் அடுத்தவங்க முதுகை பற்றி குறை சொல்கிற வேலையை வச்சுக்கூடாது. ஏன்னா அவருக்கு அரசியல் அனுபவம் பத்தாது. சரி, ஏதோ படம் நடித்தார், ஏதோ அவங்க அப்பா வந்து இருக்கும்போதே தன்னுடைய மகனை வந்து துணை முதல்வராக்கி முதல்வர் ஆக்கலான்னு அவர் ஒரு மனக்கோட்டை கட்டியிருக்காரு. அதனால் திரு உதயநிதி போகிற இடமெல்லாம் பொய்யை தவிர்த்து வேற உண்மையே பேச தெரியல. இவங்க போட்ட திட்டம் எதுவுமே செயல்படுத்தலை. இந்த நாடே பேட்ச் ஒர்க்கு, மேயர் பிரியா சொன்ன மாதிரி பேட்ச் ஒர்க் மாநிலமாக இங்கே இருக்கு. பேட்ச் ஒர்க்கு மாநிலம், ரோடு போடுறது இல்லை, பேட்ச் ஒர்க்கு தான். குண்டு குழியுமா தான் இருக்கும், அது பேட்ச் ஒர்க்கு தான். அது மாதிரி எப்படி ரோடு பேட்ச் ஒர்க்கோ உதயநிதியும் பேட்ச் ஒர்க்கு முதல்வர் தான் அவர். ஆமாம் சார். சார் இப்போ பணம் ஒதுக்குனாங்களா மழை வெள்ளத்தில், உதயநிதி என்ன சொன்னார் கேட்டிங்களா? எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுன்னு போய் சொன்னார் சார். தண்ணி ஐயா வந்துச்சுன்னா அது மழை இயற்கையை பற்றி, அப்புறம் 4000 கோடி என்ன வச்சுன்னா அதுக்கு பதிலே கிடையாது சார். இவங்க கேட்டாங்க சார், நிதியமைச்சர் கேட்டாங்க சார், 4000 கோடி செலவு பண்ணிட்டுன்னு சொன்னீங்களே, திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டாங்க. அதுக்கு ஒருத்தங்கிட்ட கூட திமுகலேருந்து வீரம் சூரன்னு பேசிக்கிற எந்த திமுகவினர்கிட்டையும் எந்த அமைச்சர்கிட்டையும் எந்த முதல்வர்கிட்டையும் எந்த துணை முதல்வர்கிட்டையும் பதிலே கிடையாது. அவங்க கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. திரு அண்ணாமலை கேள்விக்கு பதில் இருக்கா இவங்க கிட்ட? சார் அவருக்கு பிஜேபி தலைவரும் இல்லை, அவர் சாதாரண தொண்டன், அவரே சொல்றாரு நான் ஒரு இருக்கிறேன். அவர் கேள்விக்கு திமுகல திறன் இருந்தா பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்ல தெரியுமா? அவங்களுக்கு தெரியுதா? அண்ணன் எடப்பாடியார் பார்த்த உடனே பார்த்த உடனே கடை கடைன்னு ஒரு படத்தில் வடிவேல் கால் பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்றாங்களே, அதுதான் சார் உதயநிதி.
சார் நீங்கள் இப்படி உதயநிதி கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, ஆனால் திமுக துரைமுருகன் அவர்கள் எத்தனை வருஷம் அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறார், அவரே சொல்றாரு உதயநிதி அவர்கள் ராஜேந்திர சோழனுக்கு நிகரானவர்ன்ற மாதிரி.
அவர் பாவம் சார், சார் வைத்தியர் செல்ல சொல்றாரு.
ஓ, வைத்தறிச்சல்ல.
ஆமா சார், என்னடா நான் தமிழன், இந்த மண்ணின் மைந்தர், என்னுடைய புள்ள இங்கே ஆட்சிக்கு வர முடியல, எங்கோ இருந்து வந்தவங்க, எங்கே வந்தேன்னா நான் வந்து வேற ஊரெல்லாம் சொல்லலை, வேற மாநிலம்லாம் சொல்லலை, நினைப்பில் வச்சுங்க. எங்கே வந்தேன்னா சினிமாவிலிருந்து வந்ததை சொல்கிறேன் நான். அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கூடாது, அர்த்தம் பண்ணிக்கூடாது, சரிங்களா? எங்கேயோ இருந்து வந்தவரை நீங்கள் வந்து இந்த மன்னர் ரேஞ்சு சார், சார் அவர் வயிற்றுச்சல் அப்படி பேசுகிறார் சார். என்னடா இது, ஆண்டாண்டு காலமாக உழைச்சிருக்கோம், நம்ம பிள்ளைங்களுக்கு பெருசாக இல்லை, இங்கே இருக்கிற தமிழக மக்களுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, ஒரு திமுக தலைவர் ஆக முடியல, துணை முதல்வர் ஆக முடியல, முதலமைச்சர் ஆக முடியல, இப்படி இருக்கு. இது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லுவோம்ல சார், இது மன்னர் குடும்பமாக ஆகிப்போச்சு சார். அந்த நாள அண்ணன் துரைமுருகன் வைத்தியர்ச்சல்ல இப்படி சொல்லிட்டார் சார். அவர் வாரிசு அரசியல்னு சொல்றாரு சார். அவரு சொல்லாம சொல்றாரு. உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ராஜராஜ சோழனை ஒப்பிடுற அளவுக்கு அண்ணன் துரைமுருகன் ஒன்றும் விவரம் இல்லாத ஆளெல்லாம் இல்லை. கடல் கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், புரியுங்களா? அப்படியே கடல் நடுவே படை திரட்டும் போது அந்நிய நாட ஓட விட்டவனை போய் இவங்களுக்கு ஈக்குவலா சொல்லுவாங்களா? திரு அண்ணாமலை பார்த்தே ஓடுறவங்க போய் சார் இவங்ககிட்ட உண்மையிலே யானைப்படையெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? உண்மையாக கேட்குறேன் நான், தெரியாதான் கேட்குறேன். தரைப்படை தரைப்படை இருக்கா இவங்ககிட்ட? படை வச்சிருக்காங்களா? வச்சிருக்காங்களா அவங்க? ஈழ மன்னனே வந்து அப்படியே படுத்தா சார். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுடைய வீரம், இவரெல்லாம் வீரர்களா? சினிமா படத்தில் சண்டை ஒன்றா போடுற மாதிரி நடிச்சிருக்கலாம். அண்ணன் வந்து தெல்ல தெளிவா வாரிசு அரசியலைத்தான் பேசினாரே தவிர இவர் ஒரு காலமும் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனை ஒப்பிட்டு பேசவில்லை. அண்ணன் வைத்தெரிச்சல் பேசிய பேச்சு, முதியவர் பேச்சு, பெருமாள் செஞ்ச தவிர நீங்க வந்து பெருசா எடுத்துக்க கூடாதுன்றத என்னுடைய கருத்து.
Okay sir. ஆனால் 75 ஆண்டுகால சாதனையை வந்து அவங்க 75 ஆண்டுகள் நாங்கள் இருந்துட்டோம் திமுகவில் அப்படின்ற மாதிரி ஒரு விழாலாம் கண்டக்ட் பண்ணப்படுது சார். அறிவு திருவிழான்னு நினைக்கிறேன் சார் அந்த பேர். 75 ஆண்டுகாலம் ஆண்டுட்டாங்க, ஓகேங்களா? இன்னும் அடுத்த வருஷம் அவங்க தான் வரப்போகிறாங்க, திமுகவை தொட்டவன் எவனும் கெட்டது கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் எப்படி இப்படி சொல்கிறீங்க? நீங்கள்
சார் அது எப்படின்னா, பணமே இல்லாத அவங்க கோடீஸ்வரன் பேர் வச்சுக்கிறது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அறிவே இருக்காது, அறிவழகுன்னு பேர் வைப்பாங்க.
அதுதான் புரிஞ்சிச்சிங்களா? பணமே இருக்காது, அழகே இல்லாதவங்களுக்கு
ஆணழகா அறிவழகா
அறிவு அப்படி பேர் வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அதுதான், நீங்க பேரை வச்சு நம்பிடாதீங்க. ஒரு அமைச்சர் சொல்றாரு, சார் தமிழ் கடவுள் உங்களுக்கு தெரிஞ்சு யார் சார்?
எல்லாருமே முருகன், சிவன்,
முருகன் சார். தமிழ் கடவுள்னா முருகனை தான் சொல்லுவாங்க.
முருகன்.
ஒரு அமைச்சர் கருணாநிதினு சொல்றாரு, சார் தமிழ் கடவுளே இந்த மண்ணில் அமைச்சராக இருக்கிறாரு, தமிழ் கடவுளே தெரியாதவரெல்லாம் அமைச்சர் ஆயிடுறாங்க சார்.
இது கருணாநிதி தெரிஞ்ச என்ன வருது சார்? இது
சார் அவர் நல்ல வேளை உயிரோடு இல்லை, பகுத்தறிவு சுயமரியாதை பேசிய திரு கருணாநிதி வந்து தமிழ் கடவுள்னா அப்ப நாங்களாம் யாரு? நாங்களாம் யாரு? அவர் எப்படி சார் தமிழ் கடவுள் ஆக முடியும் சார்? நீங்க அவரு பிறந்த ஊருன்னு சொல்லி ஓங்கல்ல அவருக்கு பேனர் வச்சாங்க. நான் வந்து அவரை நான் பிறமொழியால் அப்படி சொல்ல வரல, ஏதோ ஒரு ஓங்கல்னு ஒரு ஊர் சார். திரு கருணாநிதி முதல்வரான பிறகு அங்கே பேனர் வச்சாங்க, பட்டாசு கொளுத்துனாங்க சார். புரியுதுங்களா? அவர் ஒரு காலமும் இறை நம்பிக்கை பற்றி பேசவே இல்லை. ஆனால் இவர் தமிழ் கடவுள்னு சொல்ற திரு அன்பில் மகேஷுக்கு உண்மையிலேயே விவரம் இருக்கா இல்லையான்ற கேள்வி எம் போன்றவர்களுக்கு இருக்கு. அப்ப தமிழர்களை பற்றி அவருடைய கணக்கு என்ன என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு அவரு? இவரை போய் தமிழ் கடவுள்ன்றாரு சார். இதை விட இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. அக்கா கனிமொழி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சுயமரியாதைன்னு பேசி பெரியார் விருது வாங்கினாங்க சார். சார் அந்த அம்மாவுக்கு கற்பூரம் ஆர்த்தி எடுக்கிறாங்க சார். அவங்க ரொம்ப சந்தோஷமா பூரிப்பு அடையிறாங்க சார்.
காசு போட்டாங்களா? இல்லை இல்லை.
அதான் சுயமரியாதை, புரியுதுங்களா?
ம்.
கற்பூரம் காட்டினாலும் அப்படியே ஏத்துக்கிறது. குடும்பத்தில் சாமி கும்பிட்றது, வீட்டில் நல்லா சாமி கும்பிட்டுறது, வெளியில வந்தால் திருநூறு வச்சா அழைச்சிடுறது, அதெல்லாம் நடிப்பு சார், நடிப்பு. நம்புங்க. நீங்கள் முதல்ல நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கணும்னா முதல்ல வீட்டில் உங்கள் கொள்கையை சொல்லணும். வீட்டில் இருக்கிறவங்கள உங்கள் கொள்கைக்கு மாற்றணும். வீட்டில் இருக்கிறவங்களே இறை நம்பிக்கையில் இருக்கும்போது நீங்கள் வெளியில் வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன சார் இருக்கு? என்ன இருக்கு? அதுக்கு உண்டான தகுதி இருக்கா, யோக்கியதை இருக்கான்னு கேட்குறேன். வீட்டில் இருக்கிறவங்களே மாற்ற முடியலையே உங்களால். இறை நம்பிக்கையில கோயில் கோயிலெல்லாம் போயிட்டு இருக்காங்க, அது உங்களால் மாற்ற முடியுமா? கேட்க முடியுமா? முதல்ல ஊரில் வந்து எங்களுக்கெல்லாம் உபதேசம் சொல்கிறாங்க. ஏங்க எங்களை பார்த்தா நான் கேனை மாதிரி தெரியுதா? தமிழக மக்களை பார்த்தா உங்களுக்கெல்லாம் கேனமா இழிச்சவங்களா தெரியுதா? கேள்வி இருக்கா இல்லையா சார்? அப்படியே இந்த அம்மா பேசுது சார், அப்படியே நூலகம் அது இந்த கனிமொழி அவங்க பேசுகிறாங்க சார். சார் அந்த அம்மா அப்படியே பார்லிமெண்ட்டில் பேசும்போதெல்லாம் அப்படியே பேசுகிற மாதிரி பேசுவாங்க சார். ஒரு நாள் கூட சார் ஒரு நாள் கூட இங்கு தமிழ்நாட்டில் தீண்டாமை இருக்குன்னு இந்த அக்கா பேசியிருக்காங்களான்னு கேளுங்க.
பேசுனதே இல்லைங்களா?
எங்க பேசியிருக்காங்க?
சட்டமே கொண்டு வரலாம்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் அவங்க.
அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க சார், இன்னு இருன்னு மாத்தி ஏமாத்துற கதை தான். அதெல்லாம் நம்பிடாதீங்க சார். ஒரு காலமும் சாதியை பார்த்து மதத்தை பார்த்து வேட்பாளரை நிறுத்துகிற பழக்கம் திரு கருணாநிதிக்குத்தான் கைவந்த கலை. அதைத்தான் திரு ஸ்டாலின் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், பின்பற்றி கொண்டிருக்கிறார்ன்றதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
Okay sir. Sir, அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம திருமாவளவன் அவர்கள் இந்த கோவையில் சம்பவம் நடந்தது இல்லை சார், இந்த பெண் ஒரு பாலியல் பண் கொடுப்பு பண்ணுறாங்க. இப்போ திடீர்னு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி திடீர்னு இந்த ஏன்னா மதுவிலக்குனால தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ப்ராப்ளம் வருது, அதனால் பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு சார். வைகோ அவர்கள் வந்து என்ன, நான் பெரிய நடைப்பயணம் பண்ண போகிறேன், சமூக நீதி நடைப்பயணம், ஏதோ ஒரு நடைப்பயணம் பண்ண போகிறேன், இந்த மதுவிலக்குகள் கொண்டு வரணும், அதை பண்ணும் இதை பண்ணும் அப்படின்ற மாதிரி அவர் நடைப்பயணம் பண்ணுறாரு. என்ன சார் திடீர்னு இப்போ வந்து அந்த மதுவிலக்கு மேலே அவங்களுக்கு ஒரு நாட்டம் வந்திருக்கு?
வைகோ வந்து கொள்கையை நீர்த்து போய் எந்த கட்சியை எதிர்த்து, எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி அமைப்பு கண்டாரோ, கட்சியை தொடங்கினாரோ, அந்த வைகோ 5 பேருடைய உயிர் பலியாயிருக்கு தெரியுங்களா? தீக்குளிச்சு செத்து போயிருக்காங்க. அவங்களுடைய தியாகத்தெல்லாம் காலில் போட்டு இந்த வைகோ மிதிச்சிட்டாரு. யாருக்காக? புத்திர பாசம். துரை வைகோவை ஆளுமைக்கு கொண்டு வருவதற்காக தன்னுடைய கொள்கையெல்லாம் நீர்த்து போக விட்ட நடையா நடந்து நடையா நடந்து இந்த மக்களை திரட்டி பெரிய வீரன் சூரன் மாதிரி தன்னை காட்டிக்கொண்டு கடைசியில புள்ளைக்காக கொள்கையை நீர்த்து போக வச்சவர் சார் அவரு. அவரெல்லாம் நடந்து இந்த மண்ணு தான் சார், இந்த தாய் இருக்குல்ல, பூமி தாய் இருக்குல்ல, தமிழ் தாய் இருக்குல்ல, அவரெல்லாம் மன்னிக்குமா சார்? வைகோவை மன்னிக்குமா? தோழர் திருமாவளவன் தான் 3-4 மாசத்துல மது விலக்கு கொண்டு வந்துட்டாக்கா எல்லாம் தெரிஞ்சிருவாங்களா? குடிச்சவங்கெல்லாம் எல்லாம் பைத்தியக்காரன் ஆகிறதுக்கா? பூரண மது விலக்கம், மது விலக்கு மாநாடுன்னு கொண்டு வந்து மகளிர் மாநாடா மாற்றும் போது தோழர் திருமாவளவனுக்கு தெரியாதா? ஏன் அன்னைக்கு கேட்கல? சாராய ஆலை உரிமையாளர்கள் திமுகவில் இருக்கிறாங்களே, ஒரு ஒருத்தங்கிட்ட எத்தனை பேர்கிட்ட தோழர் திருமாவளவன் பேசியிருக்காரு? யாருக்கிட்ட பேசணும் சார்? வைகோ புள்ள இருக்கார, சிகரெட்டு கம்பெனி, இந்த ஐடிசியோ ஏதோ ஒரு கம்பெனி சார், அவர் தான் சார் அவரு. இவங்கெல்லாம் கேடு விளைவிக்கிற பொருளை, மதுவைத்தான் இவர்களெல்லாம் வந்து தயாரிக்கிறாங்க சார்.
இன்னைக்கு மதுபான கடைகள் இருக்குல்ல சார், மது உற்பத்தி யாருக்கிட்ட சார் கம்பெனிக்கு அதிகமாக இருக்குது? திமுக காரங்கிட்ட தான் இருக்குது. அப்போனா என்ன அர்த்தம்? இந்த நாடு இந்த மண் நாசமாக போனாலும் கவலை இல்லை, தலைமுறை தலைமுறையாக இந்த பணத்தை வச்சுட்டு என்ன தான் சார் பண்ண போகிறான்னு தெரியல சார். சார் ஒரு மனிதனுக்கு பணம் என்பது ஒரு அளவுகோல் தானே சார். வாழ்வதற்கு ஒரு இடம், ஒரு காரு, சும்மா ஒரு தலைமுறைக்கு இன்னும் கூட சேர்க்கலாம் சார். 1000 தலைமுறைக்காக சார் சொத்து சேர்ப்பாங்க சார். அப்படி தான் சார் இவங்க அடிக்கிற கொள்ளை இல்லை, அடிக்கிற கொள்ளை இல்லை. கணக்கு சொல்கிறாருல திரு அண்ணாமலை, கணக்கு போடுறாருல, இத்தனை ஆயிரம் கோடி இத்தனை ஆயிரம் கோடி. எனக்கு பார்த்தாவே பயமாக இருக்குது சார். இந்த பணத்தெல்லாம் சாப்பிடுவாங்களான்னு தெரியல சார். பணத்தை திங்க முடியுமா சார்? சார் ஒரு தலைமுறைக்கு அடுத்து அடுத்த தலைமுறை அறிவு இல்லாத புள்ள பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஊனமாக புள்ள பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த சாபம் தமிழக மக்களுடைய சாபம் இவங்க குடும்பத்தை 7 7 தலைமுறைக்கும் நாசம் பண்ணும் சார். தமிழக மக்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார், இல்லை சார். தமிழர்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார். தமிழர்கள் சாபம் பலிக்கும் சார். இன்றைக்கு அறம்பாடும் புலவர்கள் இல்லை சார். அறம்பாடும் புலவர்கள் இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி அட்டூழியெல்லாம் இந்த அமைச்சர்லாம் இவ்வளோ ஊழல்லாம் பண்ண மாட்டாங்க சார். பயப்படுவாங்க சார். எப்படி சாபம் விட்டா பலிக்கும் சார். அப்படிதான் சார் இந்த திமுக பண்ண ஊழல் இருக்குல்ல, இந்த 4.5 ஆண்டுகளில் இவ்வளோ பணம் வந்து திரட்டி இவர்கள் என்ன செய்ய போறாங்கன்ற கேள்வி இருக்கு சார். பணத்தை வச்சே சார் நம்மளை அடக்கம் பண்ண போறாங்க, பணத்தை வச்சே சார் நம்மளை எரிக்க போறாங்க. இவ்வளோ பணம் எதுக்கு சார்? இத்தனை ஆயிரம் கோடி எதுக்கு சார்? இப்படி சம்பாதிச்சு என்ன சார் செய்ய போறோம்? இவ்வளோ நிலபுலங்கள் இருந்து என்ன சார் பண்ண போறோம்? ஒன்றுமே பண்ண முடியாது சார். இவங்க மனிதன் மனிதனாக வாழாமல் பேயா பூதமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சார். பேராசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த அமைச்சர்களிலிருந்து அதிகாரிகள் உட்பட அப்படி மாறி இருக்காங்க சார். ஒரு வேலை நடக்க மாட்டேங்குது சார். இலவசமா எந்த துறையிலையும் ஒரு வேலை இது நடக்கலை சார். எல்லாம் கையூட்டி எதிர்பார்க்குறாங்க சார். ஏதாவது கொடுத்தாதான் ஏதாவது நடக்குது சார். இது பெண்கள்லாம் போய் பாதிக்கப்பட்ட மக்களே புகார் கொடுத்தாதான் சார் நடவடிக்கை. எங்காவது இது நடக்குமா சார்? பாதிக்கப்பட்டு இருக்கிற பெண்கள் போய் இது இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் அது அந்த பாதிக்கப்பட்டு அவமானம் போனாலும் பரவாயில்லை நடவடிக்கை எடுக்கணும்னு இன்றைக்கு பெண்கள் எல்லாம் துணிஞ்சு வர்ற காலம் வேற வழியே இல்லை சார். இந்த ஆட்சியில் அப்படி சாபக்கேடா இருக்கு சார். இது முதல்வருக்கு தெரியாது சார். சாபம்னு கோயில் கோயிலாக கும்பிடுறாங்களே அவங்களுக்கு தெரியாது சார். கணவனுக்கு புத்தி சொல்லணும்ல, இந்த பாவப்பட்ட பணம்லாம் நமக்கு வேண்டாம், நம்ம தலைமுறை நாசமாக போகணும்னு உண்மையிலேயே இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குல்ல தெரியுங்களா சார்? ஆனால் அந்த அச்சமே இல்லையே சார். என்றைக்கு மலையை வந்து கல்லா பார்த்தாங்களோ இந்த அரசு, மலையை கடவுளாக பார்த்த எம் இனம், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு என் முன்னோர்கள் பார்த்தார்களோ, அந்த மலையை என்றைக்கு இவர்கள் கல்லா பார்த்தாங்களோ அன்றைக்கே நாசமாக போச்சு சார்.
அதுதான் சார் உண்மை.
சார் இவ்வளோ சொல்கிறீங்க, பட் ஆனால் இப்போ அவங்களை எதிர்த்து நிற்கக்கூடியது அதிமுக 2026 வரப்போகுதுன்றீங்க. ஆனால் அதிமுகவில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே சார். செங்கோட்டையன் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நிறைய வெளியே எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. மிகப்பெரிய குடைச்சல் கொடுத்துட்டுல சார் இருக்கிறாரு அவர்.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி புரட்சி தமிழர் அண்ணன்
அது மட்டும் இல்லாமல் இப்போ திடீர்னு ஒரு எம்எல்ஏ அவரு இங்கே ரிசைன் பண்ணிட்டு போய் திமுகவில் போய் ஜாயின் பண்ணுறாரு. இவ்வளோ பிரச்சனைகள் எப்படி சார் அப்புறம் நீங்கள் ஜெயிப்பீங்க 2026?
திமுக என்பது அண்ணா திமுகவில் இருப்பவர்களை நம்பி இயங்குகிற ஒரு அமைப்பு. அண்ணா திமுகவில் இருந்து போனவர்கள் தான் திமுகவை இயக்கி கொண்டிருக்கிறார்கள்ன்றது தெரிஞ்சு தெள்ள தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு அறிவு பற்றாக்குறை, ஆளுமை பற்றாக்குறையின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களை திமுக அரசு, திமுக கட்சி ஆசை காட்டி ஒவ்வொருத்தங்களா இழுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக தமிழக மக்களுக்கு நான் சொல்கிறேன். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தெள்ள தெளிவாக உதிர்ந்த இலைகளை அவர் ஒரு காலமும் சட்டை செய்யறதே கிடையாது. உதிர்ந்து போனது போனதாகவே இருக்கட்டும், புரியுதுங்களா? உதிர்ந்து போனது போனதாகவே இருக்கட்டும். அதை பற்றி கவலைப்படுற ஆளு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் இல்லை. இவர்களை எவ்வளோ பேர் திமுகவை எதிர்க்கணும், திமுகவுக்கு பேசணும், கட்சியிலேருந்து விலகி போன உதிரிகளை பார்க்கணும். இவர்கள் எல்லாமே பொதுக்குழுவால் தொண்டர்களால் விரட்டப்பட்டவர்கள்ன்றதை விட நீக்கப்பட்டவர்கள். அவர்கள் போவதனால் அதிமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு அண்ணன் எடப்பாடியார் தெள்ள தெளிவாக நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஆட்சி 26இல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் முதல்வர் ஆவார். அன்றைக்கு பாருங்கள், ஊழல் செய்தவர்களும் அண்ணனுக்கு துரோகம் செய்தவர்களும் எதிர்காலம் இவர்கள் அரசியலில் அனாதைகள் ஆக்கப்படுவார்கள். சிறைச்சாலை கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதுன்றதான் உண்மை.
சார் உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.